அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்க அந்த தெளிவா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவங்க கருத்து, அது அவங்க கிட்ட தான் அதுக்கான பதில் சொல்லணும். பட் விஜய் பிரபாகரை பொறுத்த வரைக்கும் யாரையும் வந்து குறை சொல்லி வாக்கு கேட்கணும் என்ற அவசியம் கிடையாது. நான் ஜெயிச்சு வந்தால் தொகுதிக்கு என்ன செய்வேன், இது வரைக்கும் இந்த தொகுதியில் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேறாம இருப்பதை நான் எப்படி வந்து நிறைவேற்றுவேன் அப்படின்னு மண்ணின் மைந்தர், எங்களுடைய பூர்வீகமே விருதுநகர் தான். அதனால பார்க்கறதுக்கு சின்ன பிள்ளையா இருக்கலாம், கடுகு சிறுத்தாலும் காரம் காரம் தான். அவர் யாருடைய பிள்ளை? சிங்கம் பெற்றெடுத்த சிங்க பிள்ளை. அது இப்ப நம்ம பேசுறா இருக்கோம். வெற்றிக்கு பிறகு தமிழகம் இல்லை இந்தியாவை பார்க்கும் அவருடைய வெற்றியை.
நிச்சயமா. இப்போ உங்களுடைய விஷன் 2024.
விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் தேமுதிகவுக்கு முக்கியமாக விஜய் பிரபாகரன் அவங்களுக்கு வந்து நிறைய ஆதரவு இருந்துகிட்ருக்கு. நிறைய பேர் தன்னோட ஆதரவை வந்து தேமுதிகவுக்கு செலுத்திட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போது பிரச்சாரம் போயிட்டுருக்கு. பண்ருட்டியில் சிவக்கொழுந்துவை ஆதரித்து பிரேமலதா வந்து பிரச்சாரம் செய்ய போயிருக்காங்க. அப்போது அவங்க கண் கலங்கி பேசின ஒரு விஷயம் உண்மையாலுமே மனசை ரணமாக்கிடுச்சு. நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இங்கே பண்ருட்டிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வரேன். வரும்பொழுதெல்லாம் கூட என்னோட கணவர் கேப்டன் விஜயகாந்த் அவங்க இருப்பாங்க. முதல் முறையாக அவர் இல்லாமல் நான் தனியாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட எண்ணம் ஃபுல்லாகவே மக்கள் மக்கள் மக்கள், வறுமையை ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதற்காக தான் நான் களத்தில் இறங்கி அவரோட எண்ணங்களை நிவர்த்தி செய்யணும் அப்படின்றதுக்காக எவ்வளோ கஷ்டங்கள் மனசுக்குள்ளே இருந்தாலும் என்னோடய வேலையை நான் செஞ்சிட்ருக்கேன். கேப்டன் என் கூட இல்லைன்னு நான் வருத்தப்படுறதே கிடையாது. ஏன்னா அவர் எப்போவுமே என் கூட தான் இருக்கார், என்னை வழிகாட்டிட்டு தான் இருக்கார். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நாங்கள் அதை சமாளிப்போம் அப்படின்ற மாதிரி பிரேமலதா வந்து பேசியிருந்தாங்க. மேலும் ராதிகா சரத்குமார் வந்து சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. தேமுதிக வந்து அனுதாபத்தின் பேரில் வந்து ஓட்டு கேட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து விஜய் பிரபாகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்படி ஓட்டு கேட்டால் என்ன, வின் பண்ணுறது தானே இங்கே முக்கியம். எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பர்சன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நான் எக்ஸ்பீரியன்ஸாக இல்லையா அப்படின்றது நான் களத்தில் இறங்கி விளையாடினா தானே தெரியும். நான் விளையாடாத போது என்னை எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பர்சன்னு சொல்கிறதும், நான் ரொம்ப இம்மெச்சூர்டான பர்சன்னு சொல்கிறதும் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி விஜய் பிரபாகரன் அவங்க கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் சாரோட வளர்ப்பு கண்டிப்பாக தவறாக இருக்க வாய்ப்பே கிடையாது. மக்களோட வலியை புரிஞ்ச ஒரு மனுஷன்தான் விஜய் பிரபாகரன் அப்படின்ட்டு விருதுநகர் தொகுதியில் இருக்கிற எல்லா மக்களுமே தன்னோட ஆதரவை வந்து விஜய் பிரபாகரன் அவங்களுக்கு தான் தெரிவிச்சிட்ருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.